அன்னாய குலக்குடியோடு அணிமாமலர் மங்கையுடன் அன்பலவி அவுணர்க்கு என் தானும் இரக்கமிலாதவனுக்கு உறையுமிடமாவது இரும்பொழில் சூழ் நன்னாய புனல் நறையூர் திருவாலி குடந்தை தடம்திகழ் கோவல் நகர் நின்னான் இருந்தான் கிடந்தான் நடந்தாருக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. 108 வைணவ திவ்ய க்ஷேத்திரங்களில் ஒன்றானது திருநீர்மலை என்ற திவ்ய க்ஷேத்திரம். 61வது திருத்தலமாக இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய திவ்ய க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்துடைய பெயர் காரணம், திருமங்கையாழ்வார் இந்த ஸ்தலத்துக்கு பெருமாளை சேவிக்க வரும்பொழுது மலையை சுற்றி ஜலமாக இருந்தது. தண்ணீரால் சூழப்பட்ட மலையானது திருநீர்மலைன்னு இந்த க்ஷேத்திரத்துக்கு பெயர். 6 மாத காலங்கள் திருமங்கையாழ்வார் இந்த பெருமாளை தரிசிக்கிறதுக்காக 6 மாத காலம் எதிர ஒரு மலையில காத்திருந்து தண்ணீர் வடிந்ததுக்கு அப்புறமா சுவாமியை தரிசனம் பண்ண க்ஷேத்திரம். இந்த ஒரே க்ஷேத்திரத்துல 4 எம்பெருமான்கள் சேவை சாய்க்கிறார். நின்றான், இருந்தான், கிடந்தான், நடந்தான். மலைக்கோவில்ல இருக்கக்கூடிய பெருமாள் கிடந்தான் ரங்கநாதர், கிடந்த திருக்கோலம். கிடந்தான்னா சயன திருக்கோலமாக ரங்கநாத பெருமாள் இருக்கார். ஆதிசேஷன் அஞ்சுத்தலை நாகத்தின் மேலே சயன திருக்கோலமாக. பிருகு மகரிஷி, மார்க்கண்டேயர் மகரிஷி தபஸ் பண்ணி மலை மேலே ரங்கநாத பெருமாள் பிரத்யக்ஷம். சங்கு சக்கரம் சதுர்புஜமா சயனிச்சுருக்கார். ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் 2 திருக்கரங்களுடன் சயனிச்சுருக்கார். பிரம்மா பிராட்டிகள்லாம் இல்லாம சயனிச்சுருக்கார். அங்க வீர சயனமாக பெருமாள் இருக்கார். இந்த க்ஷேத்திரத்துல பிருகு மகரிஷி, மார்க்கண்டேயர் மகரிஷி தபஸ் பண்ணி மகரிஷிகளுக்கோசரம் மலை மேலே தோயாத்ரி என்ற க்ஷேத்திரத்தின் மலை மேலே பெருமாள் கிடந்த திருக்கோலமா போக மாணிக்க சயனம்ன்ற சயனத்துல பெருமாள் சயனிச்சுருக்கார் மலை கோவில. அவர் கிடந்தான். கிடந்தான் பிராகாரத்திலே, அந்த பெருமாளுடைய பிராகார சன்னதியிலே அமர்ந்தான் திருக்கோலமாக நரசிம்ம பெருமாள் சாந்த நரசிம்மனாக இருக்கார். அமர்ந்த கோலம் உட்கார்ந்துட்டு இருப்பார் நரசிம்மர். எல்லா க்ஷேத்திரங்களையும் நரசிம்மன் உக்ரமாக இருப்பார், உக்ரமூர்த்தியாக இருப்பார், இல்லை லக்ஷ்மி யோக நரசிம்மனாக இருப்பார். இந்த ஸ்தலத்துல மட்டும்தான் கோபம்லாம் தெளிஞ்சு சாந்த சுரூபமாக இருக்கார். சாந்த நரசிம்மன்ற திருநாமம். 2 கரங்களோட அபய ஆக்குவன ஹஸ்தம், பக்தர்களை கூப்பிடும் விதமாக ஒரு கரங்கத்தினால் பக்தர்களை கூப்பிட்டு மற்றொரு கரங்கத்தினால் ஆசீர்வதிக்கிறார். அதான் இருந்த திருக்கோலமாக அபய ஆக்கோண ஹஸ்தத்துடன் நரசிம்ம சுவாமி சாந்த நரசிம்மனாக எழுந்துள்ளிருக்கார். பக்கத்திலேயே நடந்த திருக்கோலமாக உலகளந்த பெருமாள் ஆகாயத்தையும் பூமியும் அளக்கிறார், அடி எடுத்து வைக்கிறார். அதனால திருமங்கையாழ்வார் அவரை நடந்தான்னு பாறார். நடந்தான்னா காலை எடுத்து மேல தூக்கிட்டு இருப்பார், அடி எடுத்து வைக்கிறார், அளந்த திருக்கோலம். அதான் நடந்தான்னு ஆழ்வார் தன்னுடைய பாசத்தை மங்களாசாசனம் பண்றார். இந்த 3 பெருமாளை மலைக்கோவில் மலை மேலே ஏறி 250 படிகள் மலைக்கோவில் மேலே ஏறி சேவிக்கலாம் இந்த 3 பெருமாளை. கோவிலுடைய மலைக்கோவிலுடைய அடிவார சன்னதியில நீர்வண்ண பெருமாள்னு சேவை சாய்க்கிறார். இந்த ஊருடைய க்ஷேத்திர பெருமாள் நீர்வண்ண பெருமாள்னு திருநாமம். அவருடைய பெயர் காரணம் ராமாயணம் எழுதின வால்மீகி மகரிஷி ராமாயணம் எழுதி முடித்தவுடன் இந்த க்ஷேத்திரத்துல ராமனை சேவிக்கணும்னு ஆசைப்பட்டார். இந்த க்ஷேத்திரத்துல ராமனை சேவிக்கணும்னு ராமருக்காக தபஸ் பண்ணி ராமர் இங்கே சேவை சாய்க்கிறார். ஆனா வால்மீகி ரிஷிக்கு அந்த சேவை திருப்தியை கொடுக்கல. ஏன்னா இந்த சீதாதேவி லக்ஷ்மண பிரானோட இந்த ராம அவதாரத்தை நான் ராம அவதாரத்திலேயே நான் அனுபவிச்சிட்டேன், எனக்கு வந்து அச்சாவதார மூர்த்தியாக ஒரு சேவை வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்க வால்மீகி ரிஷிக்காக எம்பெருமான் ஜலரூபமா இந்த சீதாதேவி லக்ஷ்மண பிரான் ராமன் இந்த மூவரும் ஒரே உருவமாக நீர்வண்ண பெருமாளாக ஜலரூபமா சேவை சாதித்த பெருமாள் நீர்வண்ணன் பெருமானுடைய திருநாமம். தண்ணீரால் காட்சி கொடுத்த பெருமாள் நீர்வண்ணன் பெருமானுடைய திருநாமம். இந்த பெருமானுடைய தாயார் அனிமா மலர்மங்கை தாயார். அனிமா மலர் மங்கை தாயார் சமேத நீர்வண்ண பெருமாளாக கீழ் அடிவாரத்துல சேவை செய்கிற திருவேங்கடமுடையான் சுரூபமா நின்றான் திருக்கோலமாக பெருமாள் இருக்கார். இவரும் சங்கு சக்கரம் கட்டிகா ஹஸ்தம் அபயஹஸ்தமாக இருக்கார். திருப்பதி பெருமாள் வரதஹஸ்தமாக இருப்பார். இந்த க்ஷேத்திரத்துல நீர்வண்ண பெருமாள் திருவேங்கடமுடையான் மாதிரியே இருப்பார். ஆனா அபயஹஸ்தத்துடன் சேவை செய்கிறார். இந்த 4 பெருமாளையும் சேவிச்சா 4 திவ்ய தேசங்களை சேவிச்ச பலன் கிடைக்கிறதா ஐதீகம். நிகழ நீர்வண்ண பெருமாளை சேவிச்சா திருப்பதி பெருமாளும், நாச்சியார் கோவில் பெருமாள், கும்பகோணம் நாச்சியார் கோவில் பெருமாள் சேவிச்ச பலன் கிடைக்கிறது. மலை மேல ரங்கநாத பெருமாளை சேவிச்சா குடந்தை கும்பகோணம் சாரங்கபாணி பெருமாளும், திருச்சி ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை சேவிச்ச பலன் கிடைக்கிறது. நரசிம்மரை சேவிச்சா திருவாலின்ற க்ஷேத்திரமும், உலகளந்த பெருமாளை தரிசிச்சா திருக்கோவிலூர்ன்ற க்ஷேத்திரம். இந்த 4 திவ்ய தேசங்கள் சேவிச்ச பலன் இந்த ஒரே க்ஷேத்திரத்துல கிடைக்கிறதா ஐதீகம். ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம். இந்த 4 பெருமாள்ல பிரதான மூர்த்தியாக இருக்கக்கூடியவர் ரங்கநாத பெருமாள். இந்த க்ஷேத்திரத்துல வருஷத்துல நடக்கக்கூடிய எல்லா உற்சவங்களும் ரங்கநாத பெருமாளுக்காகவே நடக்கிறது. அதனால ரங்கநாத பெருமாள் மலைக்கோவில்ல இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளுடைய உற்சவர் கீழ்கோவிலே தான் எழுந்தருளியிருப்பார். அந்த பெருமாளுக்கு தான் நித்திய உற்சவங்கள் எல்லாமே நடக்கிறது. நீர்வண்ண பெருமாளுக்கு ஒரு பிரம்மோற்சவம், பங்குனி மாசம் திருவோண நட்சத்திரத்துல நடக்கக்கூடிய பிரம்மோற்சவம். இந்த ஒரு உற்சவம் மட்டும் நீர்வண்ண பெருமாளுக்காக நடக்கிறது. மற்ற வருஷாந்திர உற்சவங்கள் எல்லாமே ரங்கநாத பெருமாளுக்கு நடக்கிறது. அதுக்காகவே பெருமாளுடைய உற்சவர் கீழ்கோவிலே எழுந்துள்ளிருக்கார். வருஷத்துக்கு 3 நாள் மலை கேள்ற. பங்குனி உத்திரம் மகாலட்சுமி தாயார் ரங்கநாயகி தாயார் மலைக்கோவில்ல சுதந்திர லட்சுமி தாயார் தனியா எழுந்துள்ளிருக்கா. அந்த தாயாரோட பங்குனி உத்திரத்து கல்யாண உற்சவம் நடக்கும் விமர்சையா. அந்த கல்யாண உற்சவத்துக்காக கீழ்கோவிலிருந்து மலைக்கோவிலுக்கு பெருமாள் ரங்கநாதர் எழுந்துள்ளுவர். பங்குனி மாசத்துல நீர்வண்ணன் நடக்கிற மாதிரி சித்திரை மாசம் ரங்கநாத பெருமானுக்கு பிரம்மோற்சவம். சித்திரை திருவோண நட்சத்திரம் சிரவண நட்சத்திரத்துல ரங்கநாத பெருமாள் பிரம்மோற்சவம். இந்த பிரம்மோற்சவத்திற்காக 2 வாட்டி மலைக்கு போறார் பெருமாள். கொடி ஏத்துறதுக்கு முதல் தினமும் கடைசி தினம் திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு கொடி இறக்கப்படும். அந்த உற்சவத்துக்காக பெருமாள் மலைக்கு போவார். 3 நாள் தான் மூலவர் உற்சவர் ஒன்னா தரிசிக்கலாம். மற்ற தினங்கள்ல உற்சவர் கீழ் கோவில்ல இருப்பார், மூலவர் தனியாக தான் சேவிக்கலாம் அந்த க்ஷேத்திரத்துல. இப்போ பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி உற்சவங்கள்லாம் ரொம்ப விமர்சையா நடைபெற்றது. நேற்றைய தினம், நேற்று குடியரசு தினம் இல்லையா, ரிப்பப்ளிக் டே. நேத்தி பெருமாளுக்கு படித்திருவிழான்னு பேர். எல்லாரும் படி பூஜை பண்ணி மலையில பெருமாளை சேவிப்பார். ரங்கநாதர் உற்சவர் ரத்னாங்கி சேவை கிளி மாலை திருச்சி ஸ்ரீரங்கத்திலேருந்து மாலைகள்லாம் வந்து விசேஷமா அலங்காரத்துல இருந்தார் பெருமாள். நீர்வண்ணர் புஷ்பங்கி சேவையில இருந்தார். நீர்வண்ணர் புஷ்பங்கி சேவை கலைஞ்சாச்சு. ரங்கநாதருக்கு ரத்னாங்கி சாத்தின்னு இருக்கார், அது சேவிக்கலாம். நீங்க இப்போ கலைஞ்சிருவோம், அந்த ரத்னாங்கி சேவை பூர்த்தி ஆயிடுறது, இன்னைக்கு சேவிக்கலாம். அடுத்து வரக்கூடிய உற்சவம் ரத சப்தமி மகோத்சவம். திருப்பதியில எப்படி நடக்கிறதோ ஒரே தினங்கள்ல 7 வாகனங்கள்ல பெருமாள் சேவை சாதிப்பார். அதாவது ரத சப்தமினா சூரியன் தன்னுடைய ரதத்தை திருப்புற தினம், அது ரத சப்தமின்னு பேரு. இந்த க்ஷேத்திரத்துல திருமலை மாதிரியே 7 வாகனத்துல பெருமாள் அருள் பாதிப்பார். ரொம்ப விசேஷமா இருக்கும். வரக்கூடிய பிப்ரவரி 4ஆம்.